சாய் பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்கு ஒரு புத்தகம் அப்படின்னா சாய் சச்சரிதம். அந்த சச்சரிதம் படிச்சா போதும், வாழ்க்கையில எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, பாபா நம்ம கூட சதா சர்வ காலமும் இருப்பார் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சாய் சச்சரிதா படிக்காதவங்களுக்கு ஒரு பெரிய ரிக்வெஸ்ட், நான் வந்து உங்க காலில் விழுந்து கேட்கறதாக நீங்க இதை நினைச்சுக்கலாம். தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை படிங்க. முடிஞ்சதுன்னா நாம சப்தாகமாக அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். அதாவது இந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சு அடுத்த புதன்கிழமை முடிக்கணும். ஒரு வாரத்துல முடிக்கிறது தான் நாம சப்தாகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த புதன்கிழமை முடிச்சுட்டு நீங்க பாபாக்கு ஏதோ ஒரு நைவேத்தியம், உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அந்த நைவேத்தியமா நீங்க பாபாக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான அந்த சரித்தம் படிச்சா உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் பாபா அள்ளி கொடுப்பார். உங்களுக்கு சோகம் துக்கம் அப்படின்னு உங்களோட வாழ்க்கையில கிட்ட கூட வராது. அந்த சச்சரித்தால ரொம்ப அழகா ஹேமத் பந்த் அப்படின்றவர் தான் எழுதியிருப்பார். அதாவது அவர் பேரு அண்ணா தாபோல்கர். பாபா அவரை செல்லமா ஹேமத் பந்த் அப்படின்னு கூப்பிடுவார். அது வந்து ஹேமத் திரிபாந்த் அப்படின்ற வார்த்தையிலேருந்து ஹேமத் பந்த் அப்படின்னு வந்தது. ஸோ ஹேமத் பந்த் எழுதின ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் தான் இந்த சாய் சச்சரிதம். சரி, ஹேமத் பந்த் எழுதினார் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதுவும் சாய் சச்சரிதத்துல ரொம்ப அழகா ஹேமத் பந்த் ஒரு விஷயத்தை எழுதியிருப்பார். என்னன்னா, பாபா கிட்ட போய் ஹேமத் பந்த் கேட்டாராம், பாபா உங்களோட சரிதத்தை நான் எழுத போறேன் பாபா, தயவு செஞ்சு நீங்க எனக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கும்போது பாபா சொன்னாராம், ஹேமத் பந்த் நீ என்னோட சரிதத்தை எழுத வேண்டாம், நானே என்னோட சுய சரிதத்தை எழுதுவேன், அதுக்கு நீ ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருக்க போற அப்படின்னாரா. அப்படின்னா என்ன, பாபா எழுதின அந்த புத்தகம் தான் சாய் சச்சரிதம். எவ்வளவு பெரிய விஷயம். சச்சரிதாவோட முதல் எடிஷன் ரிலீஸ் ஆன டேட் வந்து நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த். எந்த வருஷம்னா நைன்டீன் தேர்ட்டி. யார் அது ரிலீஸ் பண்ணானா ராமச்சந்திர ஆத்மாராம் தர்கத் அப்படின்றவர். அவருடைய மகன்தான் ஜோதீந்திரா தர்கத், எல்லாருக்குமே தெரியும். அவரோட ஃபேமிலி வீரேந்திரா தர்கத், அது எல்லாருக்கும் தெரியும். நீங்க நிறைய பேர் சச்சரிதம் படிக்காம இருந்திருப்பீங்க. இன்னிலேருந்து தினம் ஒரு சாப்டர் படிக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோட படிங்க. உங்களோட எல்லா குறைகளையும் நிச்சயமாக பாபா போக்குவார். உங்கள் அனைவருடைய சார்பிலும் பாபாக்கு கோடான கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.